சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் அத்துமீறலுக்கு ஆளான சம்பவம் தமிழகமெங்கும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் நடிகர் MS.Bhaskar இது தொடர்பாக தன் கருத்தை வெளியிட்டிருக்கிறார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி ஒருவருக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை அறிந்து தமிழகமே கொந்தளித்து கிடக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த நடைபாதையில் பிரியாணி கடை வைத்திருந்த gnanasekaran என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இதை கண்டித்து போராட்டங்களை கையில் எடுத்துள்ளன. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து நடிகர் MS.Bhaskar அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், அண்ணா பல்கலைக்கழக இன்ஜினியரிங் மாணவிக்கு கடந்த திங்களன்று பாலியல் வன்கொடுமை, பாதுகாப்பு வேண்டி மாணவர்கள் போராட்டம், உடனே பொதுவாக சொல்லப்படும் கருத்து, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது யார் குற்றம்? கல்வி கற்க செல்லுமிடத்தில் காதலியுங்கள் என்று பெற்றோர் சொல்லி அனுப்பினார்களா? காதலனுடன் மறைவிடம் செல்லலாம் என்று கல்லூரி நிர்வாகம் சொல்லிற்றா? வீடியோ பதிவை வீட்டிற்கு அனுப்புவேன், நெட்டில் விடுவேன் என்று அந்த காமுகன் மிரட்டினால் ஒவ்வொருவருக்கும் ஒரு கான்ஸ்டபிள் போட்டா பாதுகாப்பு தர முடியும். பெண்ணை பெற்ற தகப்பன் என்ற முறையில் சொல்கிறேன். மொத்தத்தில் அனைவரும், முக்கியமாக பெண் குழந்தைகள் தற்காப்பு கலை கற்க வேண்டியது அவசியம். தும்பை விட்டு வாலை பிடிப்பதால் பயனில்லை. சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் தவிர குற்றங்கள் குறையப் போவதில்லை. இதில் ஒருவேளை அரசை குறை கூறினால் அது நியாயமே இல்லை. வேதனையுடன் MS.Bhaskar என்று தன்னுடைய அறிக்கையில் MS.Bhaskar குறிப்பிட்டுள்ளார்.